வணக்கம். வாழ்க்கையில சில சமயம் நாம என்னதான் முயற்சி செஞ்சாலும் காரணமே இல்லாம சில தடைகள் வந்துகிட்டே இருக்கா? நல்லா போயிட்டு இருந்த காரியங்கள் திடீர்னு நின்னு போகுதா? இதுக்கு உங்க ஜாதகத்துல குருவோட நிலைமை ஒரு காரணமா இருக்கலாம். இன்னைக்கு குரு பகவானோட அருளை முழுசா பெற்று குரு தோஷம்னு சொல்லப்படுற பிரச்சனைகள்ல இருந்து விடுபட உதவுற ஒரு மிக சக்தி வாய்ந்த மந்திரத்தை பத்தி தான் நாம விளக்கமா பார்க்க போறோம்.
குரு பார்த்தா கோடி நன்மை அப்படிங்கிற அந்த வார்த்தையை நாம எல்லாரும் அடிக்கடி கேட்டிருப்போம். இது ஏதோ ஒரு பழமொழி மட்டும் இல்லைங்க, இது ஜோதிட சாஸ்திரத்தோட ஆணி வேறான ஒரு உண்மை. குருவோட பார்வை ஒருத்தர் மேல பட்டா அவங்க வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறும்னு இது காட்டுது. அப்படி என்னதான் சிறப்பு இந்த குரு பகவான் கிட்ட? ஏன் அவருக்கு இவ்ளோ முக்கியத்துவம்? வாங்க பார்க்கலாம்.
நவகிரகங்கள்லயே குரு பகவான் மட்டும்தான் ஒரு முழுமையான சுப கிரகமா கருதப்படுறாரு. அப்படின்னா என்னன்னா, அவர் இயல்பாவே நல்லது மட்டும்தான் செய்வார். நமக்கு தேவையான செல்வ வளம், குழந்தை பாக்கியம், வர்ற பிரச்சனைகள்ல இருந்து விடுதலை, இப்படி எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கறவர் அவர்தான். அதனாலதான் அவரை தனகாரகன் அப்படின்னும் புத்திரகாரகன் அப்படின்னு நாம போற்றுகிறோம். ஒரு ஜாதகத்துல மத்த கிரகங்களால ஏதாவது தோஷம் இருந்தா கூட குருவோட பார்வை பட்டாலே போதும், அந்த தோஷத்தோட தீய விளைவுகள் தானா குறைஞ்சிடும்.
இவ்வளவு நன்மைகளை அள்ளித்தர்ற குரு பகவானோட நிலைமையே ஒருத்தரோட ஜாதகத்துல பலவீனமா இருந்தா என்ன ஆகும்? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா பல பேரோட வாழ்க்கை பிரச்சனைகளோட மூல காரணம் இங்கதான் ஒழிஞ்சிருக்கலாம்.
இதத்தான் ஜோதிடத்துல குரு தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, குரு பகவானோட ஆசிர்வாதங்கள் நமக்கு முழுசா கிடைக்காத ஒரு நிலைமைதான் இது. இதனால ஒருத்தரோட வாழ்க்கையில காரணமே இல்லாம தடைகள் வரும், பணக்கஷ்டம் வரும், தொடர்ச்சியா துன்பங்கள் வந்துகிட்டே இருக்கும்.
இங்க பாருங்க, ஒரு பக்கம் குருவோட பார்வையால கிடைக்கிற சகல செல்வங்களும் செழிப்பும், இன்னொரு பக்கம் குரு தோஷத்தால ஏற்படுற எண்ணற்ற கஷ்டங்களும் தொல்லைகளும். இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் ஒருத்தரோட வாழ்க்கையையே தலைகீழ மாத்தி போடக்கூடியது. குருவோட நிலைமை சாதகமா இருந்தா பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அதுவே பாதகமா இருந்தா பிரச்சனைகள் புதுசு புதுசா உருவாகும்.
அப்போ இந்த குரு தோஷத்துல இருந்து தப்பிக்க வழியே இல்லையான்னு நீங்க கேக்கலாம். நிச்சயமா இருக்கு. அதுக்கு ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த தீர்வு இருக்கு. அதுதான் குரு காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தோட துணையோட குரு பகவானோட அருளை நாம பெற்று நம்மளோட கடினமான சூழ்நிலைய நிச்சயம் நம்மால மாத்த முடியும்.
இதோ இதுதான் அந்த மகா சக்தி வாய்ந்த குரு காயத்ரி மந்திரம்.
ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே க்ருணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத்.
இந்த மந்திரத்தை நாம உச்சரிக்கும் போது நாம நேரடியா குரு பகவானோட தெய்வீக ஆற்றலோட இணையிறோம். இதோட பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு சொல்லும்போது இதோட சக்தியை நாம இன்னும் ஆழமா உணர முடியும்.
இந்த மந்திரத்தோட பொருள் ரொம்ப ஆழமானது. இடபக்கொடியை ஏந்தியவரும் கருணை நிறைந்தவருமான குரு பகவானே, நாங்கள் உங்களை தியானிக்கிறோம். எங்க வாழ்க்கையில் இருக்கிற தீமைகள் எல்லாம் நீக்கி நல்லதை மட்டும் வழங்கி எங்களை நீங்களே வழி நடத்துங்க அப்படிங்கறது தான் இதோட சாராம்சம். பாத்தீங்களா, எவ்வளவு ஒரு எளிமையான ஆனா அதே சமயம் சக்தி வாய்ந்த ஒரு பிரார்த்தனை.
சரி, இந்த மந்திரம் தெரிஞ்சிடுச்சு. ஆனா இதை எப்படி, எப்போ, எந்த மாதிரி உச்சரிக்கணும்? இந்த சக்தி வாய்ந்த பரிகாரத்தை செய்யறதுக்கான சரியான வழிமுறைகளை இப்ப நாம ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு முக்கியமான விஷயம். இந்த பரிகாரத்துல ரொம்ப முக்கியமானது பொறுமையும் தொடர்ச்சியும் தான். இதோட முழுமையான பலனை பெறணும்னா இத குறைஞ்சது ஒன்பது வாரங்கள் விடாம தொடர்ந்து செய்யணும்.
இந்த வழிபாட்டை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்யணும். காலையில எட்டு மணிக்குள்ள பக்கத்துல இருக்கிற கோயில்ல நவகிரக சன்னதிக்கு போங்க. அங்க குரு பகவானுக்கு இருபத்தி ஏழு கொண்டக்கடலையால கோர்த்த மாலையையும் மஞ்சள் நிற பூக்களையும் சமர்ப்பிக்கணும். கூடவே மஞ்சள் நிறத்துல ஏதாவது ஒரு இனிப்பை நைவேத்தியமா படைச்சு இந்த குரு காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை மனசு உருகி ஜெபிக்கணும். இது ரொம்ப எளிமையான ஆனா மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு.
குறிப்பா தனுசு, மீனம் ராசிக்காரங்களும் புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களும் இந்த மந்திரத்தை தினமும் சொல்றது மிக மிகச் சிறந்த பலன்களை கொடுக்கும். மத்தவங்க வியாழக்கிழமைகள்லயாவது இத தவறாம செய்யறது ரொம்ப நல்லது. சரி, இந்த வழிபாட்டை நீங்க இவ்ளோ சிரத்தையா செஞ்சு முடிச்சா உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? குருவோட அருள் கிடைச்சா உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் அற்புத மாற்றங்கள் நடக்கும்னு இப்போ நாம பார்க்கலாம். இதோட முதன்மையான பலன் உங்களை ரொம்ப நாளா வாட்டி வதச்சிட்டு இருந்த அந்த குருதோஷம் முழுசா நீங்கிடும். உங்க மனசுல இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் விலகி வாழ்க்கையில ஒரு புதிய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். குறிப்பா அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாகும். சுருக்கமா சொல்ல போனா குரு பகவானோட பரிபூர்ண அருளால உங்க வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் வந்து சேரும்.
இவ்ளோ சிறப்பான சக்தி வாய்ந்த ஒரு பரிகார முறைய நமக்கு தொகுத்து கொடுத்தது யாருன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அரகண்ட நல்லூரை சேர்ந்த திரு கே மகாலிங்கம் ஐயர் அவர்கள்தான். அவர்தான் இதை எழுதி உருவாக்கி நமக்கு கொடுத்திருக்கார். இந்த அருமையான வழிகாட்டுதலுக்காக அவருக்கு நம்ம மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கலாம்.
சரி, இப்போ கேள்வி உங்ககிட்ட தான். உங்க வாழ்க்கையில இருக்கிற தடைகள் எல்லாம் உடைச்சு குரு பகவானோட முழுமையான அருளை பெற நீங்க தயாரா? இந்த வழிகாட்டுதல் உங்க வாழ்க்கையில ஒரு புதிய ஒளிமயமான தொடக்கமா அமையட்டும். நம்பிக்கையோட முதலடியை எடுத்து வைங்க, நல்லது கண்டிப்பா நடக்கும்.